ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் அருள்மிகு மங்களவல்லி உடனுறை சர்க்குணநாதர் திருத்தலம். இந்த திருத்தலமானது திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையிலிருந்து வேதாரண்யம் செல்லும் வழியில் அமைந்துள்ள இடும்பவனம் என்ற இடத்திலே அமைந்துள்ளது. இங்குள்ள இறைவனின் திருநாமம் மணக்கோலநாதர், கல்யாணேஸ்வரர், இடும்பவனேஸ்வரராகும். இறைவியின் பெயர் மங்களநாயகி, கல்யாணேஸ்வரி என்று அழைக்கப்படுகிறார். இயற்கை வளமிக்க சோழவள நாட்டில் தேவாரப் பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களுள் ஒன்றுதான் இந்த இடும்பவனம். இக்கோயிலில் உள்ள இறைவன் மீது ஞானசம்பந்தர் பதிகம் பாடியுள்ளார். சுயம்பு லிங்கமான மூலவரின் கருவறை உயர்ந்த அடித்தளத்தின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. மூலஸ்தானத்திலே கருணையே வடிவாக காட்சி தருகிறார் ஸ்ரீ சர்க்குணேஸ்வரர். லிங்கமூர்த்திக்கு பின்புறம் சுவரில் ஆதி தம்பதியான அம்மையும் அப்பனும் எழில்வடிவோடு திருமணக் கோலத்தில் தரிசனம் தருகின்றனர். அன்னை மங்களநாயகி தெற்கு நோக்கி தனி சன்னதியில் நின்ற கோலத்திலே அருள் பாலிக்கிறாள். சர்வ மங்களங்களையும் அருளும் வல்லமை மிக்கவள் இந்த அன்னை. மகாபாரத காலத்தில் வாழ்ந்த இடும்பன் பூஜித்து பேறு பெற்ற தலமாதலின் இத்தலம் இடும்பவனம் என பெயர் பெற்றது. பஞ்ச பாண்டவர்களுள் ஒருவனான பீமன் தலைமறைவு வாழ்க்கை வாழ வேண்டிய கட்டாயம் வந்தபோது இடும்பவனத்துக்கு வந்தார். அருகிலுள்ள இடும்பனின் தலைநகராகிய குன்றலூரில் இடும்பியைக் கண்டு மணம் புரிந்தார். பின்னர் பீமன் இடும்பியுடன் பிரம்ம தீர்த்தத்தில் மூழ்கி சிவனாரை வணங்கி மகிழ்ந்தார். பிரம்மதேவர் சத்துவகுணங்கள் பெறவேண்டி தவம் புரிந்து சிவபெருமானை இங்கு வழிபட்டு அருள் பெற்றதால் இத்தல இறைவன் சர்க்குணேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அகத்திய முனிவர் இறைவனின் மணக்கோலம் கண்ட தலங்களுள் ஒன்றாக இடும்பவனம் புகழப்படுகின்றது. இறைவனுக்கு பின்புறம் கருவறை சுவற்றில் இந்த மணவாளக் கோலம் உள்ளதை இன்றும் காணலாம். இத்திருத்தலம் பிதுர்முக்தி தலங்களுள் ஒன்றாகும். ஆகவே பித்ருகர்மாக்களை செய்வதற்கு இத்தலம் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. சிவராத்திரி என்று உபவாசம் இருந்து இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி சர்க்குணநாதரை வணங்கினால் முன்னோரது பாவங்கள் நீங்கி அவர்கள் மோட்சம் பெறுவர் என்பது நம்பிக்கை. ஸ்ரீ சர்க்குணேஸ்வரர் சத்வகுணம் கொண்ட இவரை வழிபட்டால் மன அமைதியும் அற்புத வரங்களையும் பெறலாம். வாழ்வில் ஏற்படக்கூடிய இடர்களை நீக்க வல்லவர் இந்த இடும்பவனேஸ்வரர் என்னும் சற்குணேஸ்வரர். இடுக்கண் பல களைவான் இடம் இடும்பவனம் என்று திருஞான சம்பந்தர் தனது 10வது பதிகத்திலே இக்கருத்தினை உறுதிப்படுத்துகிறார். ஆலயத்தின் எதிரே உள்ள பிரம்ம தீர்த்தம், யமதர்மன் ஏற்படுத்திய யமதீர்த்தம் மற்றும் அகத்திய முனிவர் உண்டாக்கிய அகத்திய தீர்த்தம் ஆகியன தீர்த்தங்களாக உள்ளன. வில்வம் தலவிருட்சமாக அமைந்துள்ளது. அருள்மிகு மங்களவல்லி உடனுரை சற்குணநாதரின் அருள் தங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க மங்களவல்லி தாயார் உடனுரை சற்குணேஸ்வரரை வணங்கி அடுத்த பதிவிலே உங்களை இன்னொரு திருத்தலத்துடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.